வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் ஒரு மிக முக்கியமான சிந்தனையை சிந்திக்க துவங்கினோம். நடுவுல வேற ஒரு முக்கியமான சிந்தனையை சிந்தித்தோம். ஆனா நான் உங்களுக்கு சென்ற வகுப்புக்கு முன்னாடி சொன்னது, இந்த பிரம்ம ஞானம் பற்றிய ஒரு ஆழமான சிந்தனையை நாம் அனைவரும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லா மகான்களுடைய விருப்பம். விளக்கத்தை முதல்ல பெறணும், அதற்கப்புறம் அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். சரி, அந்த பிரம்ம ஞானத்தினுடைய ஒரு துவக்க துவக்கமாக ஒரு சிறு வரலாற்றை நம்ம வந்து சென்ற வகுப்புல நம்ம பார்த்தோம். இந்த வகுப்புல அந்த இறைநிலையை பற்றிய ஒரு தெளிவுக்கு நாம வர இருக்கிறோம். சரி, இதுதான் ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இந்த இறைநிலை பற்றிய ஒரு தெளிவுக்கு வந்துட்டோம்னா அதிலிருந்து மற்ற பிரபஞ்ச உயிரினங்கள் எல்லாம் எவ்வாறு தன்மாற்றம் ஆனது அப்படிங்கிறதுக்கான ஒரு சூட்சுமத்தை நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். முதல் இறைநிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு புதிதாக இருக்கும், இங்க வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். இதற்கு முன்பு நாம வந்து அந்த வார்த்தையை இறைவன் அப்படின்னு ஒரு பேர்ல நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த இறைவன் அப்படிங்கிற ஒரு பெயர் ஒரு ஆண்பாலை குறிப்பதாக இயற்கையில இருக்குது, மொழி ரீதியாக, இலக்கண ரீதியாக. அப்ப இறைவி அப்படின்னு கூட ஒரு பெயர் வந்து இப்ப லேட்டஸ்டா ஒரு படத்துக்கு கூட வச்சிருந்தாங்க. இப்ப இறைவன், இறைவி. அப்ப இறைவன் என்பது ஒரு ஆண்பாலாக இருப்பதாக சித்தரிக்கப்படுகிறது. அதே அல்லாஹ் அப்படின்னு அந்த இறைவனுக்கு இன்னொரு பெயரை வந்து ஒரு மதத்துல பயன்படுத்துறாங்க. அப்ப அல்லாஹ் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கணும். பரமபிதா அப்படின்னு ஒரு மதத்துல சொல்றாங்க, அந்த பரமபிதாவுக்கான பொருள் என்னன்னு பார்க்கணும். இந்து தர்மத்துல சிவன் என்றும் பெருமாள் என்றும் பிரம்மா என்றும் ஈஸ்வரன் என்றும் விநாயகர் என்றும் முருகன் என்றும் பல்வேறு பெயர்களை சூட்டி இருக்கிறாங்க. இப்போ பாரதியார் ஒரு பாடல்ல சொல்றாரு, அவர் கொஞ்சம் திட்டுவாரு, பட்டு அந்த அளவுக்கு நம்ம மக்கள் வந்து புரிதல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆயிரம் தெய்வங்கள் ஒன்றென்று தேடி அலையும் அறிவிலிகால். ஆயிரம் தெய்வம் இருக்குதுன்னு தேடி தேடி அலையறியே அறிவில்லாதவனேன்னு திட்டுறாரு. பல்லாயிரம் வேதங்கள் அறிவொன்றே தெய்வம் என்பதை கேளீரோ அப்படின்னு சொல்லுவார். பல்லாயிரம் வேதங்கள், வேதங்கள் தான் நம்ம எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு சொல்றோம் ஹிந்து தர்மத்துல. இந்த வேதங்கள் எல்லாம் என்ன சொல்லுது? அறிவுதான் தெய்வம்னு சொல்லுது. பல்லாயிரம் வேதங்கள் அறிவொன்றே தெய்வம் என்பதை கேளீரோ. ஆயிரம் நாமங்கள், பல்லாயிரம் நாமங்கள், ஆயிரம் நாமங்கள் இல்லை, பல்லாயிரம் நாமங்கள் ஓர் உண்மைக்கு உளது என்று நான்மறை சொல்லிடுதே. இந்த நான்மறை ஆகிய ரிக் யஜு சாம அதர்வன வேதங்கள் என்ன சொல்லுது? பல்லாயிரம் நாமங்கள் ஓர் உண்மைக்கு உளதென்று நான்மறை சொல்லிடுது. அந்த ஒரு உண்மைக்கு பல்லாயிரம் நாமங்கள் இருக்குதுன்னு அந்த நான்மறை வேதங்கள் சொல்லுது. அதில் ஓர் நாமத்தை நீர் உண்மை என்று கொள்வீர் என்று அந்த நான்மறை கண்டிலதே அப்படின்னு சொல்லு. அதுல ஒரு நாமத்தை புடிச்சிட்டு நீ இதுதான் கடவுள் இதுதான் கடவுள்னு சொல்வேன்னு அந்த நான்மறைக்கு தெரியாதேப்பா. நான்மறை என்ன சொல்லுது? இறைவன் அனைத்துமாக இருக்கிறான், அறிவாக இருக்கிறான், அவனே எல்லாமாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுது. ஆனா இது புரியாம நீ அந்த ஒரு பேரை மட்டும், ஒரு தெய்வத்தை மட்டும் தெய்வம்னு சொல்லி நீ இவ்வளவு கஷ்டப்படுவ துன்பப்படுவ அப்படின்னு சொல்லி அந்த நான்மறையாகி வேதங்களுக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லி அவர் திட்டுவார். அப்ப இவ்வளவு நாள் நீங்க தெய்வம்னு எதை வேணா வச்சிருங்க, நான் இப்ப சொல்ற விஷயத்த நீங்க கருத்தில் எடுத்துக்கிட்டு நீங்க சுயமாக சிந்தித்து பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும். இன்னைக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நாள்னு கூட வச்சுக்கோ. இன்னைக்கு உழைப்பினுடைய தினம், உழைப்பாளர் தினமாக இருக்கு, சரிங்களா? ஆஹ் அதாவது இந்த இயற்கையினுடைய மொத்த உழைப்பினுடைய வெளிப்பாடு தான் இந்த பிரபஞ்சம், உயிரினங்கள், நீங்க, நானு எல்லாம் இயற்கையினுடைய உழைப்பு. இந்த மனிதன்ட்டையும் மனிதன் செஞ்ச எல்லாத்துலேயுமே உழைப்பு தான் அடிப்படையா இருக்கு, சரிங்களா? அப்ப அந்த ஒரு உயர்ந்த தினம், இதை ஒரு நாளாக நம்ம கொண்டாடுறது உண்மையாலுமே ஒரு சால சிறந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா அந்த அன்னைக்கு லீவ் விட்டுறோம் இல்லையா? உழைப்பாளர் தினம்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு உழைக்கிறது இல்லை, சரி பரவாயில்ல.
ஓய்வு எடுத்துக்கணும். இப்போ அந்த தினத்தில் நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை மிக ஆழமான சிந்தனை இல்லையா? பிரபஞ்சம் இறைநிலையினுடைய உழைப்பு தான் அத்தனையுமாக மாற்றம் பெற்றிருக்கிறது. அப்போ இத்தனை நாள் நம்ம கடவுளை பற்றி பல்வேறு புரிதல் வச்சிருக்கோம். ஒரு சிலையில கடவுள் இருக்கதாக நம்ம நம்பிட்டு இருக்கோம், சரிதானுங்களா? அது தவறுன்னு நான் சொல்ல வரல, சரிண்ணா. ஒரு பேப்பர்ல ஒரு போட்டோல கடவுளை நம்ம வழிபடுறோம், ஒரு போட்டோ வாங்கி வச்சு வழிபடுறோம். ஒரு உருவத்தை பார்த்து நம்ம வழிபடுறோம். இஸ்லாத்துல உருவமற்றதை வழிபடுறோம். சரி, இல்ல சில இடத்துல மகான்களை வழிபடுறாங்க, அவதார புருஷர்களை வழிபடுறாங்க, சரிதானுங்க? அப்ப கடவுளுங்கிறது யாரு? மகரிஷிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்தது, உலகத்தில் இருக்கிற எல்லா மத குருமார்களையும் மத போதகர்களையும் வர சொல்லி அவங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்கணும். கடவுள் ஒன்றா பலவா? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் இந்த கடவுள் பற்றிய உண்மை தெரியாததுதான். அப்ப எல்லாரையும் கூப்பிட்டு கேள்வி என்ன கேள்வினா, கடவுள் ஒன்றா பலவா? ஏன்னா எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா கடவுள் ஒன்று. இந்து மதம் முதல் கொண்டு அதனுடைய மேலோட்டமா பார்த்தீங்கன்னா தெரியாது உங்களுக்கு, சரிதாங்களா? எப்படி தங்கத்துல பல ஆபரணங்கள் சொல்லலாம், ஒன்னு கம்மல்னு சொல்லலாம், ஒன்னு கொலுசுன்னு சொல்லலாம், ஒன்னு வளையல்னு சொல்லலாம், ஒன்னு மூக்குத்தின்னு சொல்லலாம், ஒன்னு ஒட்டியானன்னு சொல்லலாம், ஒன்னு நெத்தி சுட்டின்னு சொல்லலாம் இல்லையா? ஆனா மூலம் என்ன? தங்கம்தான். புரியுதா இல்லைங்களா? அப்ப நம்ம புரிதலுக்காக பேரை வச்சிருக்கிறோம். சரியா? கம்மல் எடுக்கணும்னா கம்மல்னு அதுக்கு ஒரு பேர் இருக்கணும், மோதிரம்னா மோதிரம்னு பேர் இருக்கணும். எல்லாத்துக்கும் தங்கம்னு வச்சா என்னன்னு சொல்லி புரியாது இல்ல. அதனால நம்ம புரிதலுக்காக பேரை மாத்தி வச்சோம். அப்படி அந்த இறைநிலையிலிருந்து வெளிப்பட்ட பொருள்களுக்கெல்லாம் நம்ம வெவ்வேறு பேரை கொடுத்து வச்சிருக்கிறோம். பட் எல்லாமாக இருப்பது எதுதான்? அந்த இறைநிலையே தான். சரியாங்களா? அந்த இறை ஆற்றல் தான், இறை சக்தி தான், இறை தன்மை தான், அதுதான் எல்லாமா இருக்குது. இப்ப எல்லா மதங்களும் என்ன சொல்லுது? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதைத்தான் சொல்லுது. ஏக இறைவன், ஏகம்னா ஒன்று, ஏக்குனா ஒன்று இல்லையா? என்ன ஏக் தோ தீன் இல்லையா? ஏக்குனா ஒன்று, ஏகம்னா ஒருவன், ஏகன்னா ஒருவன். இப்ப ஏகன் அநேகன், அநேகன்னா பலது, ஒருவனே பலவாக மாறி இருக்கிறான். ஆனா ஒருவன் தான், மூலம் ஒருவன் தான், ஒன்றுதான். சரி, இது எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்கிறது. எல்லா மதத்தினுடைய ஆழமான உண்மையில நீங்க போனீங்கன்னா, மேலோட்டமா பார்த்தா நான் சொல்றது மாதிரி இருக்காது. ஆழமா அந்த விஷயத்தை நீங்க ஆழ்ந்து உள்ள சிந்திச்சு பார்த்தீங்க, அந்த மகான்கள் சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்திருந்தீங்கன்னா எல்லாரும் சொல்றது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இப்ப மகரிஷி கேட்கிறாரு, கடவுள் ஒன்றா பலவான்னு கேட்டா விடை என்னன்னு வரும்? ஒண்ணுன்னு தான் வரும்.
எல்லாரும் ஒண்ணுன்னு ஒத்துக்குவாங்க. அந்த ஒன்று எது என்று மகரிஷி கேட்கிறார். ரெண்டாவது கேள்வி. அந்த இடத்துக்கு நாம இன்னைக்கு இப்ப வந்திருக்கிறோம். சரிங்களா? சரி, கடவுளுக்குன்னு சில விளக்கங்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியும் கடவுள் அப்படின்னா அது எப்பேற்பட்டது அப்படின்னா, கடவுளை நீங்க யாராவது கண்ணுல பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா யாரும் பார்த்ததில்லை. சரிங்களா? சரி, இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டா நம்ம அடிக்கடி ஒரு டயலாக் எல்லாம் பேசி பேசி பழகி இருக்கிறோம் இல்லையா? இறைவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் அப்படின்னு நம்ம பேசி பழகி இருக்கிறோம். இது கொஞ்சம் ஆழமான சப்ஜெக்ட். பட் இது புரியலைன்னா நீங்க ஆன்மீகத்துல உயர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? காய் பழுக்கலைன்னா பலன் இல்லாதது போல இன்னைக்கு நான் சொல்ற விஷயம்தான் காயை கனியாக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு சிந்தனை. இது புரிஞ்சாதான் எல்லாமே சகலமும் நமக்கு புரியும். இது புரியாம நீங்க எத்தனை ஞானத்தில் இருந்தாலும் அது வேஸ்ட் தான். அப்ப அந்த இறை ஆற்றல் அதற்குன்னு சில தகுதிகள் கொடுக்குறாங்க. அது எப்பேற்பட்டது அப்படின்னா, இறை சக்தி எல்லையற்றது அப்படின்னு அதுக்கு ஒரு டெபினேஷன் கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுட்டு வாங்க. அந்த இறை சக்தி, இறை நிலை, இறை ஆற்றல் அப்படிங்கிறதுக்கான குவாலிஃபிகேஷன், தகுதியில எதெல்லாம் இறை ஆற்றல் அப்படின்னா, முதல் குவாலிஃபிகேஷனா என்ன சொல்றாங்கன்னா அது எல்லையற்றது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா இந்த வார்த்தையை நோட் பண்ணு. இறை ஆற்றலுக்கு, இறை சக்திக்கு அல்லது இறை நிலைக்கு, இறை வெளிக்கு என்ன கிடையாது? எல்லை கிடையாது. இது ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். சரி, எல்லை கிடையாது. சரி, அது எங்க இருக்குது அப்படின்னா அது எங்கும் உள்ளது. இறைநிலை எங்கும் உள்ளது. அதான் சொல்ற இல்லையா, அங்கிங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்ததுன்னு தாயுமானவர் சொல்லுவார். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. தன் அருள் வெளிக்குள்ளே, அங்க அந்த விடை சொல்றார் தாயுமானவர், தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடி எல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்தது கேக்குறார். மிகப்பெரிய ஒரு ஞானத்தினுடைய உச்சம். சரிதாங்களா? அப்போ நம்ம இது ஒவ்வொன்றா போவோம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் இருப்பது கடவுள். சரிதானா? அவன் தூணில் இருக்கிறான், துரும்பில் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அவன் இல்லாத இடமே இல்லை, அவன் எல்லா இடத்திலையுமே நீக்கமற நிறைந்திருக்கிறான்னு சொல்றோம். சரி, நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கணும், ரொம்ப முக்கியம்னு சொல்றேன். ரெண்டாவது, அந்த இறை ஆற்றலுக்கு, இறை நிலைக்கு, இறை சக்திக்கு எல்லை இருக்குதா அப்படின்னு கேட்டா அதுக்கு எல்லையே இல்லை என்று சொல்கிறோம்.
இறைவனுக்கு எல்லை கட்ட முடியுமா? சரியா? சிலை உருவுல நாம் ஒரு வடிவத்துல கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறோம், அதை தவறுன்னு சொல்லல. பட் அந்த எல்லைக்குள்ளதான் இறைவன் இருக்கிறானா அப்படின்னு கேட்டா, இந்த பக்கம் தூண்ல இருக்கிறான், துரும்புல இருக்கிறான், எல்லா இடத்துலயும் இருக்கிறான், அவனுக்கு எல்லை கிடையாது. சரி, இப்ப நான் உங்ககிட்ட கேட்கறது முதல் கேள்விக்கான சிந்தனையில, இந்த பிரபஞ்சத்துல எல்லை இல்லாத ஒரு பொருளை கண்டுபிடிக்கணும், அதுதான் இறைநிலை இல்லையா? சரி, எல்லை இல்லாத ஒன்றை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? எது எல்லை இல்லாதது? இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு எல்லை இருக்கு, நம்ம உடலுக்கு ஒரு எல்லை இருக்கு, சரி, நம்ம உருவத்துக்கு ஒரு எல்லை இருக்கு. சரி, ரெண்டாவது, இந்த பூமிக்கு ஒரு எல்லை இருக்கா? ஆமா, எல்லை இருக்கு. அப்ப பூமியை கடவுள்னு சொல்ல முடியாது. சூரியனுக்கு எல்லை இருக்கா? இருக்கு. இப்படி ஒவ்வொரு பொருளையும் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்குமே எல்லை இருக்கு. பிரபஞ்சத்திற்கே எல்லை இருக்கா? ஆமா, எல்லை இருக்கு. அப்ப பிரபஞ்சத்தையும் இறைவன்னு சொல்லிட முடியாது. அப்ப எதுக்கு எல்லை இல்லை சொல்லுங்க? உங்களுக்கு தெரிஞ்ச கெஸ் பண்ணுங்க. எல்லை இல்லாத ஆஹ் தன்மை எதுன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். எல்லை இல்லாத தன்மைன்னு மகரிஷி எதை கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இத்தனை நாள் எல்லாரும் வந்து இந்த இறைவனுடைய தன்மையை, இந்த இறைவனுடைய பெருமையை, இந்த இறைவனுடைய பண்புகள் எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. பட் எதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணி இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லல. ஆனா அவங்க சொன்ன அவங்க உணர்ந்தாங்க. அது நமக்கு உணர்த்துறதுக்கு நமக்கு அறிவு எட்டலின்னு தான் சொல்லணும், அது உண்மை சொல்ல போனா. ஏன்னா அவங்க வச்சிருக்கிற பேரெல்லாம் அப்படித்தான் இருக்கு. அந்த இறைத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா, அசைவின்றி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த இறைநிலை, இறை சக்தி, இறைவன், நீங்க சொல்ற இறைவன் அது அசைவின்றி இருக்குது அப்படின்னு ஒரு மகான் கண்டுபிடிச்சு உணர்ந்தார். அப்ப அசைவற்று இருக்கின்ற ஒரு விஷயத்திற்கு தமிழ் ஒரு பேர் இருக்கு, சிவம் அப்படின்னு பேர். சிவம்னா அசைவற்றது அப்படின்னு பொருள், சக்தினா அசையக்கூடியது என்று பொருள். அப்ப இந்த இறைத்தன்மை எப்படி இருக்கு? அசையறதா இருக்கா, அசைவற்றதா இருக்குன்னா அது அசைவற்றதாக இருக்கு. அப்ப அசைவற்றதாக அந்த இறைத்தன்மை இருக்கிறதால அவர் ஒரு பேர் வச்சாரு, அதற்கு சிவம் என்று ஒரு பேர் வச்சார். அப்ப சிவம்ங்கிற பேர் கரெக்டா? Hundred percent correct, hundred percent correct. சரி, இன்னும் அந்த அசைவற்றது அதிலிருந்து தான் எல்லா விஷயங்களும் தோன்றிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு மகான் உணர்ந்தார். சொல்ற நான் நான் சொல்லி நீங்க கேட்கிற மாதிரி, மத்தவங்க சொல்லி நான் கேட்கிற மாதிரி கேட்கல. அவர் உணர்றாரு. அந்த இறைத்தன்மை கூட இணையும் போது அந்த காட்சியெல்லாம் அகக்காட்சியா வருது. அப்போ அதிலிருந்து தான் எல்லாமே தோன்றியது என்று உணர்ந்த அந்த மகான் அந்த இறைநிலைக்கு ஒரு பேர் வச்சாரு. அதுக்கு பேரு பிரஹ்மா. பிரஹு என்றால் தோன்றிக்கொண்டே இருப்பது. அப்ப பிரம்மா என்றால் அதிலிருந்து எல்லா பொருட்களும் எல்லா உயிர்களும் தோன்றிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்த அந்த மகான் பிரம்மா என்று பெயர் வைத்தார். அது தப்பா? இல்ல, நூறு சதவீதம் சரி. அதிலிருந்து தான் எல்லாம் தோன்றியிருக்கு. இன்னொரு மகான் ஆழ்ந்த இறை தன்மையோட உணர்வை பெறும்போது அதிலிருந்து தான் எல்லாமே இந்த பக்கம் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. அது கொஞ்சம் வார்த்தை மாத்தி எழுச்சி பெறுகிறது. இந்த சுயம்பு லிங்கம் அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த லிங்கத்தை யாரும் வடிச்சிருக்க மாட்டாங்க, அது தானாக எழும்பியது. அப்ப அந்த இறை நிலையிலிருந்து எல்லாமே தானாக எழுச்சி பெற்றது அப்படின்னு உணர்ந்த ஒரு மகான் அதுக்கு பேர் ஈஸ்வர் என்று ஒரு பேர் வச்சார். அப்ப ஈஸ்வர் அப்படிங்கிற பேர் தப்பா? நூறு சதவீதம் சரி. சரி, இன்னொருத்தர் பார்த்தார், இந்த ஆற்றல் தான், இந்த தன்மை தான், இந்த இறை நிலைதான் எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கிறது. அப்ப எல்லாவற்றிற்கும் மூலமாக தந்தையாக இருக்கிறது அப்படின்னு உணர்ந்து அவர் பேர் வச்சாரு இந்த இறைநிலைக்கு பரமபிதா அப்படின்னு ஒரு பேர் வச்சார். பிதா என்றால் அப்பா, பரமன்னா எல்லாவற்றிற்கும் மூலமான அப்பா, அதிலிருந்தா எல்லாமே தோன்றுது. அதனாலதான் தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்துல நம்ம இறைவனை வச்சிருக்கோம். நிறைய பேர் சைவ சித்தாந்தத்துல அந்த என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா வரும்ல, நம்மளுடைய தந்தை ஸ்தானத்துல அந்த இறை சக்தியை வச்சு பார்க்கறாங்க. பரமபிதா. அல்லாஹ் அப்படின்னா அப்ப சரியில்லையா அப்படின்னா அல்லாஹ் நூறு சதவீதம் சரியான வார்த்தை. அல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஈடு இணையற்றது அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் என்றால் ஈடு இணை அற்றது என்று பொருள். சரிங்களா? அப்ப ஈடு இணையற்ற ஒரு சக்தி தான் அந்த இறைநிலை அப்படின்னு உணர்ந்த நபிகள் அதற்கு அல்லாஹ் என்று பெயர் வச்சார். ஈடு இணையற்றதுன்னு மட்டும் இல்லை, அதுக்கு அதனுடைய அன்புக்கு நிகர் கிடையாது, நிகரற்ற அன்புடையது அப்படின்னு பொருள்.
இப்ப நிகரற்ற அன்புடையது அப்படிங்கிறது அந்த இறைத்தன்மையா இருக்கிறத உணர்ந்த நபிகள் அதற்கு அல்லாஹ் அப்படிங்கிற பேர் வச்சார். இப்ப இதுல எந்த பேரை நீங்க தப்புன்னு சொல்வீங்க? எந்த பேரையும் தப்புன்னு சொல்ல முடியாது. இறைநிலை உணர்றோம், உணர்ந்தவங்க அவங்க உணர்வுக்கு தக்க மாதிரி ஒவ்வொரு பேரை அங்கு வைத்துக் கொண்டார். சரிங்களா? அப்ப எல்லாமே சரியான விஷயம்தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையோ ஒவ்வொரு குணத்தையோ ஒவ்வொரு பண்பையோ வெளிப்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருச்சு. சரி, இப்ப வருவோம். எல்லையற்றதுன்னு சொன்ன இல்லையா? சரி, எல்லாவற்றுக்கும் எல்லை இருக்குதுன்னு சொன்னீங்களே, சரிங்களா? நான் சொல்றதுக்கு எல்லை இருக்கான்னு பாருங்க. அதாவது நம்ம நம்மை சுற்றி ஒரு வெளி இருக்கு இல்லையா? வெட்ட வெளின்னு சொல்றோம், சுத்த வெளின்னு சொல்றோம். சரியாங்களா? இந்த வெளிக்கு எல்லை இருக்குமா அப்படி சிந்திச்சு பாருங்களேன். சும்மா உங்க சிந்தனையில எடுத்துக்கோங்க. எல்லாவற்றுக்கும் வெளி இருக்கு, எல்லாமே வெளிக்குள்ள இருக்கு. சரி, இப்போ உங்க வீட்டு ரூம் இருக்கு, ரூம் ஃபுல்லா வெளியே இருக்கு, உள்ள எந்த பொருள் வைக்கல, உள்ள கொண்டு போய் பொருளை வைக்கிறீங்க. இந்த பொருளெல்லாம் எங்க இருக்குது? வெளிக்குள்ளாக நீங்க கொண்டு போய் வைக்கிறீங்க. சரி, பொருளெல்லாம் எடுத்துடலாம், ஏன் காற்றை கூட ரிமூவ் பண்ணிடலாம், சரிதானுங்களா? ஆனா அந்த வெளியை நீங்க ஏதாவது எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. It is permanent. மற்றதெல்லாம் டெம்பரவரி. ஒரு நாள் உருவாகும், ஒரு நாள் அழியும். நீங்க நான் மட்டுமில்ல, பூமியும் உருவாயிருக்கு, பூமி ஒரு நாள் அழியும். சூரியன் உருவாயிருக்கு, சூரியன் ஒரு நாள் அழியும். பிரபஞ்சம் உருவாயிருக்கு, பிரபஞ்சம் ஒரு நாள் அழியும். தோன்றியதெல்லாம் மறைந்தே தீரும். இது இயற்கையினுடைய இயக்கம். சரி, அப்ப இந்த இறைநிலையாகிய சுத்த வெளி இதுக்கு எல்லை உண்டுதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பதில் இல்லை. அப்ப இந்த பிரபஞ்சம் முழுக்க நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லையற்ற ஒரு பொருளை சொல்லுங்கன்னா சுத்த வெளியை தவிர நீங்க வேற எந்த பொருளையும் சொல்ல முடியாது. இதுதான் இயற்கை. அப்ப இது மகரிஷி அவங்க உணர்றாங்க. சரிங்களா? அந்த எல்லையற்றதாக இருக்கிறது இந்த தூய வெளிதான், பியூர் ஸ்பேஸ். பியூர் ஸ்பேஸ், வெறும் ஸ்பேஸ் இல்ல, தூய இறை வெளி. அப்ப அந்த இறை வெளிதான் எங்கும் நீக்க மர நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்துக்கலாம். ஒன்று எல்லையற்றது. அப்ப இறைவன் எல்லையற்றவன் அப்படின்னா அந்த எல்லையற்ற தன்மையுடைய ஒரே பொருள் சுத்த வெளிதான். அதை தவிர நீங்க எதை எடுத்தாலும் எல்லை இருக்கும். நீங்க வேணா செக் பண்ணிக்கோ, எந்த பொருள் எடுத்தாலும் அதுக்கு எல்லை இருக்கும். இப்ப எல்லையற்ற ஒன்று அப்படின்னா அது தூய வெளி. சரி, இப்ப இந்த தூய வெளி இல்லாத இடம் ஏதாவது இருக்கா? உங்க வீட்டுக்குள்ள எம்டி ஸ்பேஸ் இருக்கு, அதுக்குள்ள காற்று நிரம்பி இருக்கு, உள்ள நம்ம எல்லா பொருளும் சேரெல்லாம் போட்டு, இப்ப எல்லா பொருளும் சேரையும் எடுத்துட்டீங்க, காற்றையும் உறிஞ்சி எடுத்துட்டீங்க, சரிங்களா? இப்ப அங்க என்ன இருக்கும்? பியூர் ஸ்பேஸ் இருக்கும்.
சரிங்களா? ஒரு ஒரு செங்கல் சிமெண்ட் வச்சு ஒரு கட்டடம் கட்டியிருக்கீங்க. அந்த செங்கல் சிமெண்ட் எல்லாம் பிரிச்சிங்க, பியூர் ஸ்பேஸ் இருக்கும். அப்ப எல்லா இடத்துலையும் ஸ்பியூ பியூரான ஸ்பேஸுங்கிறது இருக்கு. அது இல்லாத இடமே கிடையாது. அப்ப எங்கோ நீக்கமற நிறைந்திருப்பதும் எல்லையற்றதாகவும் இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் சுத்த வெளி. அதைத்தான் கடவுள் என்றும் பிரம்மா என்றும் இறைவன் என்றும் பரமபிதா என்றும் அல்லாஹ் என்றும் சிவன் என்றும் பல்வேறு பெயர்களிலே நம்ம முன்னோர்கள் நமக்கு விளக்கி இருக்கிறாங்க. அதுக்குள்ள ஆழ்ந்த பொருளோடு பார்த்தோம்னா எல்லாமே நமக்கு வந்து தெளிவாக புரிபடும். சரிங்களா? அப்ப அந்த இன்று முதல் கொண்டு நீங்க ஒரு தெளிவுக்கு வாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க கும்புற சிவனோ விஷ்ணுவோ விநாயகரோ முருகரோ கடவுள் இல்லைன்னு நான் சொல்லல. பட் உண்மையான கடவுள், கடவுளுக்கு என்ன கிடையாது? அரூபம். அரூபா ரூபின்னு சொல்லுவாங்க. அரூபமா இருப்பான், ரூபமா இருப்பான். ஆனா கடவுளுடைய ஒரிஜினாலிட்டி என்னன்னா அரூபம். கடவுள் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, சரிங்களா? ஒரு தன்மை. அப்ப அந்த கண்ணுக்கு தெரியாத எல்லையற்ற எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற ஒரு பொருள் நாம சொல்லணும்னா அது சுத்த வெளிதான். சுத்த வெளியை தவிர வேற எந்த பொருளையும் நம்மளால அந்த இடத்துல சொல்ல முடியாது. அதனாலதான் வள்ளுவம் என்ன சொல்லுதுன்னா, தனக்கோமை இல்லாதான் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. அதைத்தான் அல்லாங்கிற பேர்ல நபிகள் சொல்றார். ஈடு இணையற்றவன் அப்படின்னு தனக்கு ஓமை இல்லாதவன், அவனுக்கு ஊமையே சொல்ல முடியாது. இப்ப மற்ற எல்லா பொருளுக்கும் ஓமை சொல்லலாம், சுத்த வெளிக்கு என்ன ஓமை சொல்லுவீங்க? சரிதானா? அப்ப அந்த சுத்த வெளி அப்படிங்கிறது தனக்கு ஊமை இல்லாத ஒரு பரம்பொருள். அது எப்படி இருக்குது? எல்லையற்றதாக இருக்கிறது. அது எங்கும் நீக்கமற நிறைந்ததாக இருக்கிறது. சரிங்களா? அப்ப இன்று முதல் கொண்டு நமக்கு இறைவன் அப்படின்னா அது எல்லையற்ற தூய பரவெளிதான் இறைவன். நான் இந்த கிளாஸ் வர்றப்ப சொல்லுவேன், அந்த இறைவன் எப்படி விண்ணாகி காற்றாய் நெருப்பாய் நீராய் நிலமாய் பஞ்சபூதங்கள் ஆகிறான், எப்படி ஆஹ் எல்லா பொருட்களாகவும் மாறுறான், எப்படி உயிர்களாகவும் மாறி நம்மளாகவும் மாறி வர்றான் அப்படிங்கிற நம்ம பின்னாடி பார்ப்போம். பட் இப்போதைக்கு உங்களுடைய முழுமையான புரிதல் நான் இப்ப சொல்றேன்னு எடுத்துக்க வேண்டாம், நீங்க சிந்திச்சு பாருங்க. இறைவன் எல்லையற்றவன் என்றால் எது எல்லையற்ற? இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்தவன் என்றால் எது எங்கும் நீக்கமற நிறைந்தது? சரிங்களா? அப்ப இதுதான் இந்த இறைநிலை தான், சுத்த வெளி தான், பியூரான ஸ்பேஸ் தான், எம்டி ஸ்பேஸ் தான். கருமை நிறமான காரிருள் கூடிய அந்த நிலைத்தான் நம்ம வந்து இறைநிலை என்றும் இறைவன் என்றும் தூய வெளி என்றும் சிவம் என்றும் எல்லா தெய்வங்களுடைய பெயர்களையும் நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கோம். அது எப்படி அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வகுப்புகளில் சொல்றேன். இன்று முதல் கொண்டு அதுக்கு நீங்க இன்னைக்கு போய் சாமி கும்பிட வேண்டாமா, கும்பிடுங்க, தாராளமா கும்பிடுங்க. சரி, அப்படி கும்பிடும்போது அந்த சிலைக்குன்னு ஒரு பண்பு இருக்கு. அதனால அந்த பண்பு நமக்கு வரணுங்கிறதுனால சிலை வடிவமைச்சாங்க. தவறு கிடையாது. நல்ல ஒரு உளவியல் ரீதியான ஒரு மிக அற்புதமான விஷயம் வந்து சிலை வடிவம். ஆனால் அந்த சிலைக்குள்ள மட்டும்தான் இறைவன் இருக்கிறான்னு நம்பினோம்னா நம்ம வந்து நம்மள மாதிரி ஒரு முட்டாள்தனம் யாருமே செய்ய முடியாது. சரி, எங்கு எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற ஒரு பொருளை ஏதோ ஒரு இடத்துல மட்டும் இருக்கிறதா நினைச்சிட்டு மற்ற இடங்கள் எல்லாம் தவறு செய்வது மனித இயல்பாக வந்துருச்சு. சரிங்களா? இப்ப அதை நம்ம வந்து மாற்றி அமைத்துக் கொள்ளணும். இன்று முதல் கொண்டு நமக்கு எது இறைவன், யார் இறைவன் கேட்டா ஒரே சிம்பிளான பதில், சுத்த வெளி. இந்த காரிருள் கும்மிருட்டாக இருக்கக்கூடிய சுத்த வெளிதான் இந்த இறை ஆற்றல். சரிங்களா? அதையும் நம்ம வந்து ஒரு டெஃபினேஷன் இன்னைக்கு சொல்லியிருக்கோம். நான் அடுத்தடுத்த வகுப்புல உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை பத்தி நான் எடுத்துட்டு போறேன். சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு வகுப்பு இதை கேட்கறதுக்கு ஒரு சிலருக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஒரு சிலருக்கு போரா கூட இருக்கலாம். பட் இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேற லெவல்ல உங்களுக்கு ஒரு மன மாற்றத்தை இந்த நிகழ்ச்சி வந்து இந்த சிந்தனை வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஹாலிடேலையும் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுதான் வேணும். ஹாலிடேன்னு யாருமே வந்து சாப்பாடு சாப்பிடாம இல்லை, யாருமே வந்து செல்போன் பார்க்காம இல்லை, டிவி பார்க்காம இல்லை. அதெல்லாம் பண்ணா கூட நல்லது. பட் வகுப்புக்கு வர்றது கட் பண்ணிடுறோம் இல்லையா? சரி, பரவாயில்ல. சரிங்களா? எல்லாம் நன்மைக்கே. அப்ப இந்த விஷயத்தை இவ்வளவு நேரம் தொடர்ந்து கேட்ட நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம் வாழ்க வளமுடன். அன்பர்களே, சில முக்கிய அறிவிப்புகள். நாளைக்கு மே மாதம் இரண்டாம் தேதி மீண்டும் மே ஒன்றுக்கான உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் உங்கள் எல்லோருக்கும் சொல்லிட்டு, ஆஹ் நாளைக்கு மே இரண்டாம் தேதியிலிருந்து புதிய ஆனந்த யோகா பயிற்சி பத்தரை மணிக்கு தொடங்குது. நீங்களும் வர்றதுக்கு விருப்பம் இருந்தால் வரலாம். சரியாங்களா? உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் நிறைய பேர் சேர்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் எல்லாத்துக்கும் மெசேஜ் போடுங்க, கூப்பிட்டு பேச முடிஞ்சால் பேசுங்க. நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே, நாளைக்கு எல்லாரும் வந்தாங்கன்னா இந்த புரிதல் அவங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸோடு வருவாங்க. நாளைக்கு எல்லா டவுட்ஸையும் வந்து கிளியர் பண்ணிடலாம். அதனால ஜூமில் வந்து ஐநூறு பேர் தான் வர முடியும். யூடியூப்ல வந்து எவ்வளோ பேர் வேணால் வரலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த லிங்க் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? நிச்சயமா நாளைக்கு நிறைய அன்பர்கள் அந்த பயிற்சியை தொடங்குவோம். இரண்டாவது, இன்று மாலை இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல என்னுடைய சிந்தனை இன்று மாலை இருக்கு. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துதான். சரி, மிக்க மகிழ்ச்சி, அனைவருக்கும் நன்றி. இந்த மே பன்னிரெண்டாம் தேதி பெங்களூர்ல ஒரு நிகழ்ச்சி ஒன்று வச்சிருக்கோம். அதுக்கெல்லாம் போஸ்ட் உங்க எல்லார் குரூப்லேயும் வந்திருக்கும். நீங்க அந்த போஸ்ட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் ஸ்டேட்டஸ்ல வைங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் இந்த செய்தி போய் சேரணும். நிறைய அன்பர்கள் அதில் இணையணும். சரி சரி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. ஆஹ் அம்மா நிறைவு செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.